Praise the Lord. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம், உலக முடிவு எப்போது வரும்? When will the end of days come?
யோவான் ஸ்நானகனில் ஆரம்பித்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் சொல்லப்படுற ஒரே விஷயம், காலம் சமீபமாக இருக்கிறது.
எல்லாருமே வந்துட்டு உலக முடிவு இப்போ வரும், சமீபமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தாட் கொடுக்குறாங்க. ஆனால் வந்துட்டு அது எப்போ வரும், எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவான விஷயத்தை யாராலையுமே சொல்ல முடியறதில்ல. ஸோ அதை பற்றி நம்ம இன்றைக்கி தெளிவாக பார்ப்போம். பைபிள் பொறுத்த வரைக்கும் 2 பேருக்கு தான் உலக முடிவோட தரிசனங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்குது. 2500 வருஷத்துக்கு முன்னாடி தானியேல் தீர்க்கதரிசிக்கு அந்த தரிசனம் கிடைச்சிது. அந்த 12 சாப்டர்லையுமே வந்துட்டு அவர் ரெக்கார்ட் பண்ண விஷயங்கள் எல்லாமே ஃபிசிக்கலாக ரெக்கார்ட் பண்ணதாக இருந்தாலும் பேரபலாக ரெக்கார்ட் பண்ணது எல்லாமே சமீபமாக இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இவ்வளோ தரிசனத்தையும் பார்த்த தானியேல் வந்து அந்த ஏஞ்சல் கிட்ட கேட்பார், இதோட அர்த்தம் எனக்கு புரியல, இதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஏஞ்சல் அதை சொல்ல மாட்டாங்க. You may go Daniel, நீ போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த மொத்த தீர்க்க தரிசன புத்தகமும் முத்திரை போடப்பட்டிருக்குது. ஆனால் 12th சாப்டரில் டேனியலோட ஸ்பிரிட் முடிவு காலத்தில் வரும் அப்படின்னு கடைசியில் போட்டிருக்குது. இதுக்கப்புறம் முடிவு காலத்தில் நடக்க போகிற மொத்த விசனையும் பார்த்த ஒரே ஆள் அப்போஸ்தலன் ஜான். இயேசுவோட அன்பு சீடர்னு சொல்லப்படுற அப்போஸ்தலர் யோவானுக்கு தான் இந்த தரிசனம் காட்டப்பட்டது. மீன் பிடிச்சிட்டு இருந்தவர் மனுஷங்களை பிடிக்கிறவராக ஆனார். மனுஷங்களை பிடிச்சவரை ஜெயிலில் கொண்டு போய் போட்டாங்க. ஜெயிலையும் இவர் கோஸ்பல் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அவரை தீவில், பத்மு தீவில் கொண்டு வந்து போட்டாங்க. அப்போ இவரோட ஆவிக்கு காட்டப்பட்ட விசேஷமான தரிசனம் தான் வெளிப்படுத்தின விசேஷம். பல வருஷமாக இருளில் இருந்த யூதர்களுக்கு வெளிச்சம் கிடைச்சிது. ஆனால் வெறும் 3.5 வருஷம்தான். அதை அவங்களால தெரிஞ்சுக்க முடியல. அதே மாதிரி தான் இப்போவும் நடக்கும். முடிவு எப்போ வருங்கிறதுக்கு அடையாளமாக எல்லாரும் சொல்கிற ஒரே வெர்ஸ் வசனம் இதுதான். மத்தேயு 24:14, Matthew 24:14.
ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாய் பிரசங்கிக்கப்படும், அப்போது முடிவு வரும்.
ஆனால் இந்த வெர்ஸில் வந்துட்டு ஒரு மாதிரி மேலோட்டமாக தான் சொல்லியிருப்பாங்க உலக முடிவு எப்போ வரும் அப்படின்னு சொல்லி. ரொம்ப மைண்ட் ரூட்டாக போனோம் அப்படின்னா அப்போஸ்தலன் பவுல் தான் சொல்லியிருப்பார். ஆனால் அப்போஸ்தலன் பவுல் இந்த மாதிரி எந்த தரிசனத்தையுமே பார்க்காம ஹோலி ஸ்பிரிட் மூலமாக இதை பற்றி நமக்கு எக்ஸாக்டாக சொல்லியிருப்பார். பவுலோட நிருபங்கள் நமக்கு உடனே புரியாது. அப்படி புரிஞ்சாலும் அது ஒரு மாதிரியான எக்ஸாக்ட் மீனிங்காக இருக்காது. நம்ம அந்த வேர்ட்ஸ் மெடிடேட் பண்ண பண்ண ஒரு 1 வீக் இல்லை அதுக்கும் மேலே அதுக்கப்புறம் தான் ஓ இங்கே இவர் இதுதான் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதே நமக்கு கொஞ்சம் புரியும். நான் அப்படி மெடிடேட் பண்ண பல நாள் என்னோடய தூக்கத்தை கெடுத்த அந்த வெர்ஸை தான் உங்ககிட்ட நான் இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 1-3, Second Thessalonians second chapter verse 1 to 3. ஒரு ஆவியின் மூலமாகவோ ஒரு வார்த்தை மூலமாகவோ அல்லது ஒரு கடிதம் மூலமாகவோ முடிவு நாள் சமீபமாக இருக்குது அப்படின்னு யாராச்சும் சொன்னால் நீங்கள் வந்து சஞ்சலப்படாமல் இருங்க அப்படின்னு முதல் 2 வெர்சஸில் சொல்லியிருப்பாங்க. அண்ட் தேர்டு வெர்ஸ் மட்டும் நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டாலொழிய அந்த நாள் வராது. முதல்ல விசுவாச துரோகம் நடக்கும். அதாவது கடவுள் யாரை நம்புகிறாங்களோ அவங்க வந்து கடவுளுக்கு எதிராக துரோகம் பண்ணுவாங்க. அது முதல்ல நடக்கும். ரெண்டாவது, கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன், த சன் ஆஃப் லாலெஸ்னஸ், அவன் வெளிப்படுவான். இதுக்கெல்லாம் அப்புறம்தான் ரெவலேஷன், முடிவு நாள் வரும். இங்கே வெளிப்படுத்தின விசேஷங்கள் அப்படின்னு சொல்லப்படலை. வெளிப்படுத்தின விசேஷம் அப்படின்னா இந்த சம்பவங்கள் 22 சாப்டரில் இருக்கிற மொத்த சம்பவங்களுமே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நடக்க போகிறது அப்படிங்கிறதான் குறிக்குது வெளிப்படுத்தின விசேஷம். இன்னும் முடிவு நாட்களை பற்றின விஷயங்களை இந்த வீடியோவோட செகண்ட் பார்ட்டை நம்ம பார்க்கலாம். Praise the Lord. நான் ஃபஸ்ட் வீடியோலேருந்து சொல்லாத ஒரு விஷயத்தை 8வது வீடியோவில் சொல்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.